அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் என்பதாகும். இந்த குறள் எனக்கு பிழைப்பதற்கு சொல்லித்தரவில்லை, உழைப்பதற்கு கற்றுத்தருகிறது. இது எனக்கு வாழ மட்டும் சொல்லித்தரவில்லை, வாழ்க்கையே கற்றுத்தருகிறது. அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பேர்களும் ஒரே குறட்பாவில் இடம்பெற்ற ஒரே ஒரு குறட்பாவும் இதுதான் என்பது இந்த குறட்பாவிற்கே உரிய இன்னொரு தனிச்சிறப்பு. தம் பிள்ளைகள் பெரிய ஆளாகி கை நிறைய சம்பாதிக்க ஆசைப்பட்டு கை நிறைய கட்டப்பை நிறைய பணத்தை கொட்டி படிக்க வைக்கின்ற பெத்தவங்க பல பேருக்கு நியாயமான வழியில நேர்மையா சம்பாதிக்கிறது அப்பாவித்தனமாகவும் எப்படி வேணாலும் சம்பாதிக்க நினைக்கிறது கெட்டிக்காரத்தனமாகவும் தெரிகிறது. வேதனையிலும் வேதனை. பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு முப்பால் எழுதிய நம் முப்பாட்டன் வள்ளுவர் தான் தீய வழியில் பொருள் சேர்க்காம திறனறிந்து நேர்மையா சேர்த்த பொருட்செல்வம் என்ற தாய் மூத்த பிள்ளையாய் அறத்தையும் இளைய பிள்ளையாய் இன்பத்தையும் பெற்று தரும்னு இந்த குறட்பாவில் சொல்லுறாரு. அது மட்டுமல்ல, அறத்தோடு சேர்க்காத பணம் அநீதியானது, இன்பம் தராத பொருள் இழிவானது என்ற வாழ்வியல் கருத்தையும் இந்த குறட்பாவிற்குள் வைத்து ரெண்டடி தந்து கத்து கொடுக்கிறாரு நம்ம வள்ளுவ வாத்தியார். திருட்டு, கொள்ளை, ஊழல், லஞ்சம், பதுக்கல், சுருட்டல்னு ஊரையடிச்சு உலையில போட்டு வாயில வயித்துல அடிச்சு மத்தவங்க வாழ்க்கையே அழிச்சு சேர்த்து வச்ச பாவப்பணம் 10 ரூபாயா இருந்தாலும் சரி, 10,000 கோடி ரூபாயா இருந்தாலும் சரி, அளக்கொண்ட எல்லாமே அளப்போகும். இது வள்ளுவரோட வாக்கு. எப்படி சம்பாதிக்கலாம்னு திறனறிந்து நேர்மையா சேர்த்த பணத்தை அறம் செய்யறதுக்கும் அறத்தின் வழியில இன்பம் அடைகிறதுக்கும் அள்ளி கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குது இந்த குறட்பா. அறம் செய்யறதுக்கு பெரிய பணக்காரர்களாக இருக்கணும்னு அவசியமே பெரிய இல்ல, பெரிய மனக்காரர்களாக இருந்தாலே போதும். கஞ்சத்தனமா வாழாம சேமிக்கிறதும் தப்பு, ஊதாரித்தனமா சேமிக்காம வாழுறதும் தப்பு. அறச்செயல்களை செஞ்சு மனசு நிறைய சந்தோஷப்படுவதுக்காகவாவது சேமிச்சு வாழுறது தான் சரி. பணங்காசுக்கு எவ்வளவு மதிப்புன்னு அதை சரியா சம்பாதிச்சு சரியா செலவு செய்யறதுல தான் இருக்குன்னு எனக்கு புரிய வச்சிருக்கு இந்த குறட்பா. வத்தல் வடகம் வியாபாரம் செஞ்சு இன்றைக்கு படிப்படியா முன்னேறி தனக்கு வாழ்க்கை கொடுத்த மதுரைக்கு நன்றி கடனா ஏதாவது செய்யணும்னு பள்ளிக்கூடங்களுக்கு கட்டிடங்கள் கட்டி கொடுக்கவும் புயல் நிவாரண நிதிக்காகவும் கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு சந்தோஷப்பட்டாரே நம்ம தத்தனேரி ராஜேந்திரன் தாத்தா. அவர் இந்த குறட்பாவிற்கு வாழுகின்ற உதாரணம். உனக்காகத்தான் வாழுறேன்னு பெத்தவங்க சொல்றதை விட உன்னாலத்தான் வாழுறேன்னு மத்தவங்க சொல்ற அளவுக்கு நியாயமா நேர்மையா வாழ்க்கை முழுக்க வழித்துணையா இந்த வள்ளுவ குறட்பா எனக்கு நிச்சயம் இருக்கும்.